ம்.
மும்மொழி கொள்கை வந்து ஹிந்தி தான் மூணாவது மொழியா எடுத்துக்கணும்னு எந்த சட்டமும் சொல்லலை.
ஆமா.
அதை வந்து இவங்க ட்விஸ்ட் பண்றாங்க, பொலிட்டிக்கல் கெயினுக்காக ட்விஸ்ட் பண்றாங்க.
ம். ம்.
நீங்க வந்து இங்கிலீஷ் கம்பல்சரி, தமிழ் கம்பல்சரி இந்த மும்மொழி கொள்கையில.
ம். ம். ம்.
மூணாவது மொழி இந்திய மொழிகளை நீ எது வேணா எடுத்துக்கோ, மலையாளம் எடுத்துக்கோ, தெ- தெலுங்கு எடுத்துக்கோ, கன்னடம் எடுத்துக்கோ, ஹிந்தி எடுத்துக்கோ, எதை வேணாலும் எடுத்துக்கோ.
ம். ம். ம்.
ஹிந்தி எடுத்துக்காதேன்னு சொல்லலையே தவிர ஹிந்தி தான் கட்டாயம்னு சொல்லலை, எந்த மொழியும் கட்டாயம்னு சொல்லலை.
ம். ம். ம்.
அதனால இந்த மும்மொழி கொள்கைங்கிறது நியாயமான கொள்கை. அது நம்மளுடைய யூத் யங் யங்ஸ்டர்ஸுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சரை கொடுக்கும்.
ம்.
அதை இவங்க அரசியலாக்கி ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் பண்றாங்க.
ம்.
ப்ரோ, அது எப்படின்னா அவங்களுக்கு ஓட் பேங்க் வேணும், அவ்வளோதான்.
அரசியல் பண்றாங்க. ம்.
இப்போ லோக்கல் ஓட் பேங்க் இருந்தால் அவங்க ஜெயிச்சிருப்பாங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு அதுக்கு மேலே எதுவுமே தேவைப்படாது.
ம்.
இப்போ நம்ம கர்நாடகா பார்த்தோம், ஹிந் கன்னடா ஹிந்தி ஒரு டிஸ்டர்பன்சஸ் கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
இப்போ என்ன ஆச்சு? இப்போ கோடிங் கன்னடாவில் பண்ண முடியுமா?
ம். முடியாது.
இப்போ கோடிங் தமிழில் பண்ண முடியும்?
முடியாது.
இப்போ government, I mean central government documents எல்லாமே தமிழில் எழுத கொடுக்க முடியுமா?
முடியாது.
Simple answer bro.
ஹிந்தின்றது ஒரு நாலேஜுங்க.
ம்.
அது ஒரு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு நாலேஜ் இருக்கட்டுமே.
ம்.
இப்போ நான் கார் இருக்கு என்கிட்ட, ஆனால் எனக்கு கார் டிரைவ் பண்ண தெரியாது.
ம். ம். ம்.
இதே டிரைவ் பண்ண தெரிஞ்சால் அது நாலேஜ் தானே. அது டிரைவ் பண்ண நானே ஓட்டின்னு போவேன். அதுக்காக இன்னொருத்தனை சா இது இப்போ டஃப் டஃபன் பண்ணி இருக்க வேண்டியதாக இருக்குதுல்ல.
ம். ம்.
இன்னும் போய் என்ன, இதே வந்து அடுத்தது என் பசங்க வரும்போது உடனே கார் ஓட்ட கற்றுக்கிட்டு தான் நினைப்பேன். அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு அடுத்தது வரவங்க எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டுமே, நாலேஜாக இருக்கட்டுமே.
ஹிந்தி சப்போஸ் வந்துருச்சு அப்படின்னா தமிழ் மறைஞ்சிருங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க.
ம் தமிழ் எதுக்கு மறைஞ்சிடும் ப்ரோ? அதுக்கு அந்த சென்ஸ் நமக்கு இருக்கணும். நம்ம நம்மளோட மதர் டங் மறந்துக்கூடாது. அந்த சென்ஸ் வந்து நமக்கு இருக்கணும், அவ்வளோதான்.
ம். ம்.
மொழிங்கிறது கம்யூனிகேஷன், மொழிங்கிறது கம்யூனிகேஷன்.
ம். ம்.
இப்போ நீங்க பேசுறது நான் புரிஞ்சுக்கிறேன், நான் பேசுறது நீங்க புரிஞ்சுக்கிறீங்க, அதுதான் மொழி.
ஆமா, ஆமா. ம்.
இப்போ உங்களுக்கே தமிழ் தெரியாது வச்சுக்கோங்க, இங்கிலீஷும் தெரியாது வச்சுங்க, We cannot communicate பண்ண முடியுமா?
ம். ம்.
கையால் ஆக்ஷன் கட்ட வேண்டியதுதான், அவ்வளவுதான்.
ஆமா.
ஸோ மொழியை வந்து அந்த அளவுக்கு தான் பார்க்கணும்.
ம்.
யாராவது ஒரு மொழி கேவலப்படுத்தினா தான் நம்ம வருத்தப்படணும்.